முடவன் அது ரெண்டெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
அவிய சொல்லி நான் யோசிக்கிறேன், நம்மளுக்கு அவிய சொல்கிறாங்க, அவிய பிள்ளைகளுக்கு அது பின்னுக்கு வருமன்றத்தை யோசிச்சுட்டு நான் இந்த இதில் எடுத்துட்டேன்.
ம் யோசிக்கிறது. நடக்க முடியாம எப்படி மேலே வந்து மரக்கறியெல்லாம் வந்து போட்டு வைக்கிறீங்க?
ஏண்டா நான் சாமானை கொண்டு வந்தோடனே இல்லை வேண்ட வாராக மேலே வைப்பாங்க.
அவங்களே வைப்பாங்க, மேலே
ஓ, அவிய வச்சு இப்போ சாமான் முழுவதும் அவியலை எடுத்து தருவாங்க.
எடுத்து தருவாங்க.
ஓ
இப்படித்தான் கையும் இருக்குமா உங்களோட கை?
ஒரு கை தான் எனக்கு.
மற்றது அப்போ செய்யல. அப்போ அப்படி இருக்கையில எப்படி இந்த ஒரு தொழிலை பண்றீங்க?
அதான் எனக்கு இந்த கை வேலையாது, ஒரு ஒத்த கை தான் இல்லை வேலை.
வேலையா எல்லா வேலையும் செய்யறது.
முதல் நான் டிக்கெட் தான் இந்த சைக்கிளில் தான் கொண்டு ஊருக்குள்ளே ஓ சுற்றி தெரிஞ்சேன்.
லோத்தர் டிக்கெட். 15 வயசுல வந்து இளம்பிள்ளை வாதம் வந்ததுக்கு அப்புறமா வந்து என்னென்ன தொழிலெல்லாம் செய்திருக்கீங்க?
நான் ஈக்கல் கட்டு கட்டினேன்.
ம்
மற்றது பிரம்பில் இந்த சோகஸ் சாமான் கூட செஞ்சேன்.
ஆ ஆ செஞ்சது. ஆ
இது தும்பு தடி செஞ்சேன்.
ஆ
பல வேலை செய்வேன். மற்ற சைக்கிள் கழட்டி பூட்டுற
போட்டுருங்க. ஆ
கையும் இல்லை காலையும் இல்லை.
ம்
அதால் நான் செத்துக்கிட்டு போனால் இப்போ அவங்க செய்வாங்கன்றதை எதிர்பார்க்க இல்லாது தானே.
ம்
நம்மகிட்ட இருந்தால் தான்.
வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். ரீசெண்டாக வீடியோக்கள் எதுவுமே வந்துட்டு நம்ம சேனலில் வராமல் இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வந்துட்டு ஆர்ஜே வித் கேஜே சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இருந்துட்டு திருமண ஃபங்க்ஷன் வீடியோக்களை வந்து வரும். ஸோ அது திருமண வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தான் வீடியோக்களை வந்து போட இல்லாமல் இருக்குது. 5ஆம் தேதிக்கு அப்புறமா வந்துட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கண்டினியூ வந்துட்டு நம்ம வீடியோ வர மாதிரி வளமே வந்து கொண்டே இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கும் நாங்கள் வந்துட்டு ஒருத்தங்களுக்கான உதவி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் கிராங்குளம் அப்படிங்கிற ஊரில் ரோட்டோரம் வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற 62 வயசுடைய ஒரு ஐயா. 62 வயசு அப்படி சொல்லி பார்த்தது வந்துட்டு இந்த ஒரு 62 வயசுல ஒரு திருமணம் பண்ணாமல் வந்துட்டு தன்னால் வந்துட்டு கை கால் கொஞ்சம் இயலாத நிலையிலும் கூட தனியாக வந்துட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வந்து கை கால் நல்லா இருந்து இன்னைக்கு வந்துட்டு யாசகம் வேண்டி தங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு குடிச்சு பழுதாக்கி வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து தன்னோட கால் இயலாத நிலையிலே வந்துட்டு இப்படியான ஒரு சுய தொழில் செய்து கொண்டு தன்னையை வந்து தான் பார்த்து கொள்றன்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். ஸோ அப்படி ஒரு 62 வயதுடைய ஒரு ஐயாவோட வாழ்க்கையை தான் இன்றைக்கி வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஐயா செய்கிற சுயதொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ரோட்டோரம் வந்துட்டு மரக்கறிகளை வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறது, அதாவது மரக்கறிகள் வந்து வியாபாரம் செய்து கொள்வது. ரோட்டு வந்து சரியாக இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிராங்குளம் பீப்புள்ஸ் பேங்க் பக்கத்தில், அதாவது கிராம அபிவிருத்தி சங்க வீதி அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இருக்குது. எங்களுக்கு இவங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறத வந்துட்டு நான் டீட்டெயிலாக போக போக சொல்கிறேன். ஸோ அந்த ஐயா வந்து தொழிலுக்கு வாரது வந்து இந்த ஒரு பைசைக்கிளில் தான், அவரோட சைக்கிள், அதாவது 3 சக்கர சைக்கிள். ஸோ இதில் தான் அவர் வந்து வரவர். அண்ட் வந்து அவர் வியாபாரம் செய்கிறதுக்கு வந்து என்னென்ன மரக்கறிகள் வந்து வைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தும்பங்காய், பீட்ரூட், அதே மாதிரி புடலங்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, கேரட், கோவா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற அந்த மரக்கறிகளை வச்சு கொண்டு தான் ஐயா வந்துட்டு இப்போ வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ அந்த நானே எல்லா விஷயங்களையும் வந்து பேசிக்கொண்டிருக்காம வந்துட்டு ஐயா கிட்டே வந்துட்டு இது சம்மந்தமாக கொஞ்சம் வந்து நம்ம பேசுவோம் கிளியராக. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து இப்போ சார்ஜ்லேயே வேலை செய்யுது?
ஓ, இந்த இது வந்து சாட்சியா.
சார்ஜ்லாம் வேலை செய்யுது.
ஓ,
ரைட். உங்கள்ட்ட பேர் என்ன?
என் பேர் வந்து பொன்னுத்துரை லோகநாதன்.
பொன்னுத்துரை.
லோகநாதன்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 62.
62 வயசு.
ஓ,
ஏன் நீங்கள் திருமணம் பண்ணலைன்னு?
எனக்கு வந்து கையும் இல்லை காலையும் இல்லை.
ம்
அதால் இப்போ குடும்பம் எடுத்தால் இது உழைச்சி இப்போ பார்க்க இல்லை. இப்போ எனக்கு இதுக்கு மட்டும் வாழ்வாதாரத்துக்காகத்தான் இப்படி ஒரு சின்ன ஒரு கடையை கட்டிட்டு நான் இந்த வியாபாரத்தை செஞ்சுட்டு இருக்கேன்.
ம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஓ,
எப்படி உங்களால் முடிஞ்சது இப்படி ஒரு தொழில் செய்கிறதுக்கு?
என்னண்டா இப்போ எல்லாத்தையும் இதை பார்த்து போட்டு கடையில் தான் எனக்கு இந்த யோசனை வந்துச்சு.
ம்
நான் முதல் டிக்கெட் தான் இந்த சைக்கிளில் தான் கொண்டு ஊருக்குள்ளே
ரெண்டா லோத்தர் டிக்கெட். ம் ம்
விற்று தெரிஞ்சேன். அதில் வந்து கடுமையான லோஸ்ட்டாக தொடங்கிட்டு அதுக்கு பிறகு விட்டு போட்டு இருந்து போட்டு தான் இந்த மலைக்கறி வியாபாரத்தை தொடங்கினேன்.
ம் ஆ தொடங்கினாங்க. அது லொஸ்டேண்டா எந்த மாதிரியான லொஸ்டாக தொடங்குங்க?
அது வந்து இப்போ விற்கிற டிக்கெட்டுக்கு மட்டும்தான் அங்கே, விற்காத டிக்கெட் அளவுக்கும் நான் தான் காசு போட்டு கட்டணும்.
ம் ஆ அதால் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்காது.
இல்லை, அப்படி இருந்து தான் நான் அதை விட்டேன்.
ம் ஆ இதை அதை விட்டுட்டு தொடங்கினது.
ஓ,
இப்போ இது தொடங்குறதுக்கு வந்து உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க?
இது வந்து எனக்கு ஒரு இந்த மச்சான் முறையான ஆள் தான் சொன்னீங்க தங்கச்சியும், இப்படி நீங்கள் உண்டை செய்யுங்க.
ம் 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 ம்
என்று சொன்னோன்னே தான் நான் முதல் அந்த மரத்துக்கு கீழே தான் வியாபாரம் பண்ணினேன்.
ம்
மழை வந்தால் வியாபாரத்துக்கு வாரலை.
ம்
அதுக்கு பிறகு தான் இதை கட்டி நான் இதை தொடங்கினேன்.
ம். சரி, இந்த ஒரு தொழில் செய்யறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கையில முதல் வேணுமில்ல, அந்த முதல் வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
எனக்கு இது வந்து நான் முதல் முதல் எனக்கு முதல் இல்லை, அவிய தந்து போட்டு சொல்லுவாங்க, நீங்கள் விற்று போட்டு தாங்கண்டு.
ஆ ம் தாங்கன்னு சொல்லி சொல்றது
ஓ, அதே மாதிரி தான் நான் செஞ்சு வந்தேன்.
செஞ்சு வந்து ஒரு நாளைக்கு நார்மலாக எவ்வளோ உழைப்பீங்க?
எனக்கு வந்து மகன் 1000 ரூபாய்க்கிட்ட வரும்.
வரும் லாபம் வரும் 1000 ரூபாய் கிட்ட
ஓ, 1000 ரூபாய்க்கிட்ட வரும். அந்த விற்கிற பொருளை பொறுத்து வரும்.
வரும்.
ஓ,
அப்போ ஓகே. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஹெல்ப் தேவைப்படுது இனி?
எனக்கு இந்த ரெண்டு சைட்டுக்கும்
ம்
கொஞ்சம் தகரம் அடித்து முன்னுக்கு ஒரு கேட் போட்டு தந்தா அது அளவும் காணும்.
ம் ம் ஓகே, அது அவ்வளோ போதும்.
ஓ,
ரைட். இப்போ இந்த இடத்துல வந்து கடை போடுறதுக்கு வந்து யார் அலோவ் பண்ணுவா முதல்ல? ஏன்னா இது பிரதேச சபையில் ரோட்டோரம் தானே, பிரதேச சபையால் வந்துட்டு உங்களுக்கு பர்மிஷன் தருவாங்களா?
நான் அங்கே பிரதேச சபையில் நான் பேசி எடுக்கேன்.
பேசி எடுப்பீங்களா? Right, okay. இப்போ உங்களோட கூட பிறந்த சகோதரங்கள் வந்து எத்தனை பேர்?
நாங்கள் வந்து எல்லாம் 9 பேர்.
ம்
அதில் ஒரு ஆள் வந்து ஆண் அடிச்சு செத்து போயிட்டார் கிட்ட உள்ள
ம் எங்க அது? ஆ
மற்ற எல்லாரும் கல்யாணம் முடிச்சு முடிச்சு எல்லாரும் போயிட்டாங்க.
ம் கடைசியா நீங்கள் மட்டும்.
ஓ, நான் மட்டும்தான் இருக்கேன்.
நீங்கள் உங்களோட சகோதரங்கள் யார் கூடயும் போய் இருக்கு இல்லையா?
நான் மருமகளாக்களோட இருக்கேன்.
இருக்கிறது என்னென்னு சொன்னால் வந்து நீங்களா தான் சொல்கிறீங்க எப்படி பார்த்து கொள்றதுன்னு சொல்லி இந்த நிலைமையில. ஆனால் உங்களால் இந்த ஒரு தொழில் செய்ய முடியுதானே? அப்பயே நீங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி யோசிக்கல?
நான் அதை பற்றி யோசிக்கலை.
யோசிக்கல. இப்போ ஏதாச்சும் யோசிக்கிறீங்களா அதை பற்றி?
சரி, நான்
உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையே, உங்களை இந்த வயசுல இனி யார் பார்க்குறது அப்படின்னு சொல்லலாம் யோசிக்கிறது இல்லையா?
அது மருமகளாக்கள் பெற்ற தகப்பனை போல நல்லா பார்ப்பாங்க.
நல்லா பார்ப்பாங்க. என்னென்னலாம் உங்களுக்கு பண்ணுவாங்க?
அவைய உடுப்பெல்லாம் கழுவுவாங்க, மற்றது சாப்பாடு அது முழுதும் அவியா.
ம் ம் அங்கே தான் பிரச்சனை இல்லை, அதனால்.
ஓ ஓ
ரைட், ஓகே. உங்களோட சொந்த ஊர் வந்து எது?
ஓ, ஏண்டா கிரான்குளம்.
உங்களோட சொந்த ஊர் வந்து எது? கிராமக்குளம் தானே சொந்த ஊர்.
ஓ, சொந்த ஊர் தான்.
இப்போ பிறப்பிலே எப்படி தானே உங்களுக்கு?
எனக்கு வந்து 15 வயதில் வந்தோம்மா.
ஏன் அது 15 வயசுல எப்படி வந்து?
இந்த இளம்புல வாரம்.
ஆ அப்படி வந்து. அப்போ அதை வந்து சரி செய்யலாம்னு சொல்லிட்டாங்களா?
அந்நேரம் ஊசி இல்லை தானே, அதிலிருந்து அதுக்கு ஒன்றும் செய்யலாம் போயிட்டு.
ம் ஒன்றும் செய்யலாம். ரைட். இப்போ இங்கே கடைக்கு வந்து காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க? அந்த சாமான்லாம் எப்படி கொண்டு வருவீங்க?
நான் இந்த சைக்கிளில் கொண்டு வர விடியமும் 6:30 மணிக்கெல்லாம் வந்துடுவேன்.
வந்துடுவீங்க.
ஓ,
நடக்க முடியாமல் எப்படி மேலே வந்து மரக்கறியெல்லாம் வந்து போட்டு வைக்கிறீங்க?
ஏண்டா நான் சாமானை கொண்டு வந்தோடனே இல்லை வேண்ட வாராக மேலே வைப்பாங்க.
ஆ அவங்களே வைப்பாங்க, மேலே
ஓ, அவிய வச்சு இப்போ சாமான் முழுவதும் அவியலை எடுத்து தருவாங்க.
எடுத்து தருவாங்க.
ஓ
அப்போ நீங்கள் இடத்துல இருந்து சும்மா வியாபாரம் செய்கிறது மட்டும்தான், மற்றதெல்லாம் அவங்களே ஹெல்ப் பண்ணி தந்து அவங்களே எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓ ஓ ஓ
கிட்டத்தட்ட ஒரு ஃபுட் சிட்டி ரேஞ்சுக்கு தான் வந்து நாமளே வந்துட்டு நம்மளுக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு கவுண்டர் கிட்ட கொடுத்துட்டு நம்ம ப்ரைஸை வந்து கேட்டுக்கொள்வது, அப்புறம் வந்துட்டு பே பண்ணுறது, அவ்வளோதான்.
ஓ,
ஓகே, ரைட். அப்போ வந்து இந்த கடன் தொல்லை அப்படி இப்படி எல்லாம் வந்துட்டு இல்லையா? யாராச்சும் வந்து கடனுக்கெல்லாம் கேட்டு வேண்டிட்டு போவாங்களா?
ஏண்டா ஒன்று ரெண்டு பேர் வேண்டிட்டு போவாங்க, முறை கொண்டு வந்து தந்துடுவாங்க.
ம். அதை கொண்டு தந்துடுவாங்க.
ஓ
நீங்கள் இதை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்து இங்கே மழை பெஞ்சிருக்குதா?
ஓ
மழை பெஞ்ச டைம்லாம் என்ன பண்ணுவீங்க?
மழை பெய்கிற டைமில் மழையை பார்த்து மழை கொஞ்சம் விலகி போக மழை வாரம்
இப்போ திடீரெண்டு வந்துட்டு மழை பெய்யும்னு சொன்னா என்ன செய்வீங்க?
வேண்டாம். மழை வந்தால் மழை உடங்காட்டிலையும் இருந்து மழை விட்டால் தான் போகிறேன்.
அப்போ இதெல்லாம் நனையாதா? தண்ணியெல்லாம் துவானம் அடிச்சு அப்படி
என்னடா இப்போ காற்று இல்லாமல் மழை பெஞ்சு கண்டா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, காத்தோட பெய்யும் கூட.
காற்று அடித்தா தான் வானம் அடிக்கும்.
ம். துவானம் அடிக்கும். ரைட். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு சாதாரணமாக 1000 ரூபா வந்து வருதுனால ஒரு மாதத்துக்கு 30,000 வருமா?
ஓ
அந்த 30,000 எடுத்து என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து எந்த இப்போ பிற்காலியத்துக்கு வேணுமென்று பேங்கில்.
ம். பேங்கில் சேர்த்துருக்கீங்க.
ஓ இப்போ எல்லாம் வந்து ஒரு 75 80 கிட்ட.
கிட்டத்தட்ட இது வரைக்கும் எவ்வளோ சேர்த்துருப்பீங்க? 75,000 80,000 கிட்ட சேர்த்துருப்பீங்க.
ஓ ஓ
இப்போ அந்த காசில் உங்களால் இந்த கடையை வந்து செய்யலை.
புற எனக்கு வந்து என்ன நடந்தால் அவங்க செய்வாங்கன்றது எதிர்பார்க்க இயலாது தானே.
ம். யார் செய்வாங்கண்டு?
இப்போ மருமக்களோ அண்ணன் தம்பிமாரோ அக்காமாரோ செய்வாங்கன்றதை எதிர்பார்க்க இயலாது தானே.
ம். என்ன நடந்தா என்ன செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன இப்போ எனக்கு நான் செத்துக்கிட்டு போனால் இப்போ அவங்க செய்வாங்கன்றதை எதிர்பார்க்க இயலாது தானே.
ம்.
நம்மகிட்ட இருந்தால் தான்.
ம்.
இப்போ அவியட்டையும் எல்லாரும் கஷ்டப்பட்டார்கள்.
ம்.
இப்போ திடீரென அங்கே இங்கே தேடி எடுக்க இயலாது தானே.
ம்.
இப்போ நம்மகிட்ட இருக்குமெண்டா இப்போ அவிய போய் டக்குன்னு எடுத்து செய்கிற நல்ல காரியத்துகளை செய்வாங்க.
ம். செய்வாங்க. சடங்கு இதில் வந்து செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. அப்போ எப்படி அவங்க விட்ரோ பண்ண முடியும்?
ஓ
இப்போ உங்கள்ட்ட நேமில் வந்துட்டு நீங்கள் டிபாசிட் பண்ணி வைக்கிறீங்க.
ஓ
இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னு சொன்னால் அவங்க எப்படி விட்ரோ பண்ண முடியும்?
என்னண்டா அவிய எடுக்கிறதுக்கு இப்போ ஏடிஎம் கார்டு எடுத்து வச்சிருக்கேன்.
ஏடிஎம் கார்டு எடுத்து வச்சிருக்கீங்க, அதால் வித்ட்ரோ பண்ண முடியும்.
ஓ இப்போ ஓ
ரைட், ஓகே. அதாவது உயிரோட இருக்கும்போதே நம்ம உயிர் இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது இப்போ யோசிக்கிறோம்.
ஓ
ஆனால் அதை யோசிக்கிறதை விட்டுட்டு நம்ம அடுத்தது இருக்கிற வரைக்கும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம். பிரச்சனை இல்லை, அது ஒரு நல்ல விஷயம். அண்ட் வந்து இப்போ வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணுறீங்க அப்படி சொன்னால் உங்களோட கை காலெல்லாம் நல்லா இருந்திருந்தா ஏதோ நீங்கள் ஒரு நல்ல தொழில் செய்திருக்கலாம். அப்போ வந்து நீங்கள் கடவுள்கிட்ட எப்பயாச்சும் கேட்டிருக்கீங்களா, ஏன் நமக்கு இப்படியான ஒரு வரத்தை வந்து தந்தீங்க அப்படின்னு சொல்லி அழுதுருக்கீங்களா எப்பயாச்சும்?
நான் ஏண்டா நம்மளுக்கு முற்பிறப்பில் நம்ம செஞ்சதை இப்போ அனுபவிக்கிறேன்றது இதுதான்.
ம். அப்போ இந்த நோயை பற்றி குறித்து எதுவும் நீங்கள் யோசிக்கிறது இல்லையா?
நான் இதுகளை பற்றியே யோசிக்கிறதில்ல.
வேறு யாராச்சும் உங்களுக்கு கேலி கிண்டல்கள் பண்ணியிருக்காங்களா?
அந்நேரம் மட்டும் யோசிப்பேன்.
எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க? உங்களோட காது பட உங்களுக்கு எப்படியெல்லாம் கேலி பண்ணியிருப்பாங்க?
ஏண்டா முடவன் அது ரெண்டெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவிய சொல்லி நான் யோசிக்கிறேன். நம்மளுக்கு அவிய சொல்கிறாங்க, அவிய பிள்ளைகளுக்கு அது பின்னுக்கு வருமன்றதை யோசிச்சுட்டு நான் இல்லை சிட்டான்.
ம். யோசிக்கிறது.
எல்லாத்துக்கும் ஆண்டவன் இருக்கான்.
ஓகே.
கதைச்சாக்களுக்கு தண்டனை அவர் கொடுப்பார்.
இப்போ நீங்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா அப்படி சொன்னவங்களுக்கு?
நான் என்னத்தை சொல்கிறேன் அவியலுக்கு, அவிய சிந்திச்சா இப்போ அவிய தான். இப்போ நானும் ஊனமுட்டவன் இல்லை, அவிய தான் ஊனமுட்டாக்கள்.
ம் ம் ம்
இப்போ இந்த கதைக்காங்களே அவிய தான் ஊனமுட்டாக்கள்ன்றதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பாக அந்த அதாவது தன்னால் இயலாத நிலையில கூட வந்து இந்த தொழில் செய்கிறாரு. ஆனால் நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணவங்களாம் அதிகமாக வந்து ரோட்ல வேலை வெட்டியே இல்லாமல் வெட்டியாக சுற்றுறவங்களா தான் வந்து இருப்பாங்க.
ஓ
அப்படித்தான் இருப்பாங்க. ரைட், நம்ம அவங்களெல்லாம் குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் தேவையில்லை நமக்கு.
இல்லை நம்ம ஆ ஓ
நம்ம சரியா இருக்கிறோமா, நம்ம வாழ்றோமா, நம்ம வாழ்றதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
ஓ சரி,
அடுத்தவன் அதை பேசுறான் இதை பேசுறான்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கவே தேவையில்லை.
அதுகளை நம்ம எந்த சிந்தனையும் நம்ம செய்யப்படும்.
செய்யப்படும். சரிங்க, இப்போ வந்து உங்களுக்கு இந்த 15 வயசுல வந்து இளம்பிள்ளை வாதம் வந்ததுக்கு அப்புறமா வந்து என்னென்ன தொழிலெல்லாம் செய்திருக்கீங்க?
நான் ஈக்கிள் கட்டு கட்டினேன்.
ம்
மற்றது பிரம்பில் இந்த சோகஸ் சாமான் கூடை
ஆ ஆ
அதெல்லாம் செஞ்சேன் நான்.
செஞ்சது. ஆ
மற்றது இது தும்புத்தடி செஞ்சேன் நான்.
ஆ
வலை வேலை செய்வேன். மற்றது சைக்கிள் கழட்டி பூட்டுற.
போட்டுருங்க. ஆ எல்லா தொழிலும் செய்திருக்கிறீங்க.
ஓ
அப்போ அதுல எல்லாம் வந்து லாபம் கிடைக்கலையா உங்களுக்கு?
இல்லை, என்னண்டா இதண்டா ஒரே இடத்துல இருந்துட்டு நம்ம தொழில் செய்யலாம்.
ஆஹா. ம் செய்யலாம். இப்போ இந்த மரக்கறி தாரவங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இங்கே வந்து தந்துட்டு போவாங்களா?
ஓ ஓ முழு பேரும் படுத்து கொண்டு வந்து தருவாங்க.
இப்போ எங்கெங்கெல்லாம் இருந்து மரக்கறி கொண்டு வந்து தராங்க?
என்னண்டா வந்து இங்கிலீஷ் மரக்கறி எல்லாம் வந்து செட்டிவாளையத்து பொடியன் ஒருவன் தான் கொண்டு வந்து.
ம் கொண்டு தரது.
ஓ மற்ற இந்த பைத்தங்காய் சாமான் எல்லாம் நம்மளோட ஓ ஊரை.
ஆஹா. இங்கே பக்கம் அதாவது நம்ம நாட்டு மரக்கறிலாம் இங்கேருந்து கொண்டு தரோம்.
ஓ
மேலத்தேய நாட்டு மரக்கறிகள் வந்துட்டு அந்த செட்டிப்பாளையத்துலேருந்து கொண்டு தருவாங்க.
ஓ ஓ ஓ
ரைட், ஓகே. இப்போ மதிய சாப்பாடு எல்லாம் வந்து உங்களுக்கு எப்படிங்க?
வேண்டாம், நான் 12 1 மணியோட வீட்டை போவேன்.
போயிடுவீங்க.
ஓ ஓ
பிறகு அடுத்த நாளைக்கு தான் வர்றதா? 12 1 மணியோட மூடிடுவீங்க.
ஓ வேண்டாம், பின்னேரத்தில் வியாபாரம் இல்லை.
இல்லை, மரக்கறி போகாது.
ஓ ஓ ஓ அதுக்காகத்தான் புளியத்தில் நேரத்தோட வந்தால் 12 1 மணி மட்டும் இருந்து வியாபாரத்தை பார்த்துட்டு மறுபா போகிறேன்னு.
காலையில் இந்த மதிய சாப்பாட்டுக்கு முதல்ல வந்துட்டு தான். ம் செய்கிறது. ம் ம் போகிறது. சரிங்க. இப்போ நார்மலாக வந்து என்னென்ன வியாபாரம்லாம் செய்கிறீங்க? இப்போ இங்கே வந்து என்னென்ன மரக்கறிகள்லாம் என்ன இருக்குது?
இங்கே வந்து மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், ஆசனி பிளாக்காய், நாடங்காய், புடலங்காய்,
ம் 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 ம்
தும்பங்காய், பீக்கங்காய் வரும், முருங்கைக்காய்,
ம் ம் ம்
மற்றது பச்சை வச்சிக்காய், வெங்காயம், தக்காளி, கேரட், பீட்ரூட்,
ம் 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 ம்
கீரை, எல்லா மலைக்கறியும்.
எல்லாம் சரிங்க. அதோட சேர்த்து இந்த அஜனா மோல்ட்டு, மஞ்சத்தூள், கருவா ஏலமெல்லாம் அப்படி விற்கிறீங்க.
ஓ ஓ ஓ
Right, okay. இப்போ எங்களால் முடிஞ்சது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெயிண்டிங்காரங்களை வச்சு கடை செய்து தரதோ என்ன செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், இது பிரச்சனை இல்லை.
ஓ
ஆனால் அந்த வீடியோ பார்த்து யாராச்சும் முன் வந்து அதை பண்ணி தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை பண்ணித்தரோம்.
ஆ சரி.
சரிங்களா? ஆனால் வந்து முதற்கூட்டிய ஒரு ஹெல்ப் எங்களால் பண்ண முடிஞ்சதுன்னா அதை வந்து நாங்கள் இப்போ பண்ணித்தரோம்.
ஓ
ஆனால் வந்து நீங்கள் வந்துட்டு அனுமதி எடுத்துக்கொள்ளுங்க, பிரதேச சபையில் அனுமதி முதல்ல எடுத்துக்கொள்ளுங்க.
சரி சரி.
எடுத்துட்டு எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ
அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு டொனேஷனை நாங்கள் தேடி பிடிச்சி இது செய்து நாங்கள் உங்களுக்கு அதை நாங்கள் பண்ணித்தரோம். அது பிரச்சனை இல்லை.
ஆ
சொன்னால் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் செய்யக்கூடிய நிலைமையில இருக்கிறீங்க, அதை செய்கிறீங்க அப்படின்னும் போது அதை ஊக்குவிக்க வேண்டியது எங்களோட ஒவ்வொருத்தருடையும் வந்து கடமையாக வந்து இருக்குது.
ம்
சரிங்களா? ரைட்.
சரி.
இப்போ வந்து எங்களை வந்து எப்படி உங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்படியான உதவிகள் செய்கிறோன்றலாம் சொல்லி எப்படி தெரியும்?
நான் வந்து இது டிப்டாப்பில் பார்க்குறேன்.
யூடியூப்ல பார்க்குறீங்களா?
ஓ
எப்படி எப்போ பார்த்தீங்க எங்களை?
நான் இரவும் பார்த்தேன். நான் இந்த இரவு வந்து ஒரு பிள்ளைக்கும் ஒரு அம்மாவுக்கும் சுகம் இல்லாத ஆட்களுக்கு 1 லட்சம் ரூபா கொண்டு கொடுத்து.
என்ன வீடியோ பார்த்தீங்க? ம் கொடுத்துருக்குறோமா?
ஓ
ஆ ஆ ஆ ஆ சரி. அப்போ அது எப்படி நம்பர் எடுத்து நீங்கள் எங்கள்ட்ட நம்பர்?
எனக்கு ஒரு புள்ள, என் பேத்தி புள்ள தான் அது.
ம் ம் நம்பர் தான்.
நம்பர் தான் தெரியும்.
ம் ம் ரைட், ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு நார்மலாக ஒரு முதற்கூட்டின ஒரு பணத்தொகை தரோம். சரிங்களா? அதை நீங்கள் டிபாசிட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஆ சரி. ஓ
அண்ட் வந்து நாங்கள் இந்த ஒரு வேலை துவங்க போகிறோம் அப்படி சொன்னால், அதாவது முதல்ல அனுமதி எடுத்து வச்சுக்கொண்டு எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ
அண்ட் இந்த ஒரு வீடியோ பார்த்து ஐயாவுக்கு வந்துட்டு இதை வந்துட்டு பில்டிங் செய்கிறதுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 லட்சத்துக்குள்ள அப்படி முடியும்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு கடை ஹெல்ப் வந்து பண்ணி கொடுக்க போறீங்களோ அவங்கள வந்து டிஸ்பிளேல தெரியும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. அதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு அந்த ஒரு கடை வெல்டிங் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து நம்ம வந்துட்டு அந்த உதவிகளை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் வந்து இப்போ வந்து முதற்கட்டமான ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணி தரோம். சரிங்களா? சரிங்க. இப்போ இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்குது, இது எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்க.
20,000 ரூபா இருக்கு.
20,000 வந்து இருக்குது. சரிங்க. இப்போ இப்படி தான் கையும் இருக்குமா உங்களோட கை?
ஓ ஒரு கை தான் எனக்கு.
மற்றது அப்போ செய்யல. அப்போ அப்படி இருக்கையில எப்படி இந்த ஒரு தொழிலை பண்றீங்க?
அதான் எனக்கு இந்த கை வேலையாது.
வேலையா
ஒரு ஒத்த கை தான் எல்லா வேலை.
எல்லா வேலையும் செய்யறது, சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது எல்லாமே வந்து இந்த ஒரு ஒத்த கை தான்.
ஒத்த கை தான்.
எல்லா அதுக்கு எல்லாத்துக்கும் அதான் யூஸ் ஆகுது.
ஓ
அந்த சோல்டரும் வந்து இப்படி இங்கே தான் உயர்ந்திருக்கு, அப்படி தான் இருக்கிறது, அது இதுதான் இருக்கு.
ஓ இதுதான்.
Right, okay. And வந்து இப்போ நிறைய பேர் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஒரு முன்னுதாரணம் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ஒரு நிலைமையில வந்துட்டு இவர் ஒரு வியாபாரம் செய்து கொள்றாருன்றது வந்து. அண்ட் வந்து இந்த ஒரு ஹெல்ப் வந்து உங்களுக்கு பண்ணது வந்துட்டு லண்டனில் இருக்கிற ஒருத்தங்க, அவங்களோட பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன் நான் வந்துட்டு 6702, இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். ஸோ வந்து நீங்கள் ஏதாச்சும் thank பண்ண போறீங்க, அதாவது நன்றி ஏதாச்சும் சொல்ல போறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சொல்லலாம் தாராளமாக.
ஓ இந்த உதவி செஞ்சு அவிய வந்து அவியலுக்கு நன்றி. அவிய வந்து இன்னும் இதே போல் மற்றாக்களுக்கும் உதவி செய்யணும்னு அவிய குடும்பத்தோட அவைய நீடூழி காலம் வாழணும்.
கண்டிப்பாக. அண்ட் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயத்தில் வந்து எனக்கும் பிடிச்ச ஒரு பாயிண்ட், அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கும் மேலதிக இன்னமும் உதவிகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை, எனக்கு பண்ண மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்கிறார். ஸோ அந்த அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அண்ட் வந்து எல்லாரும் வந்து சொல்கிறது இல்லை, நானே உதவி செய்யும்போது நிறைய பேரை பார்த்துருக்கேன், அப்படி சொல்கிறது இல்லை, ஒரு சிலர் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மனசில் இவங்களோட ஒரு மனசு வந்து நல்ல ஒரு மனசு. ஆனால் வந்து யாராச்சும் உங்களுக்கு மேலதிகமான ஹெல்ப், அதாவது உங்களுக்கு கேட்ட மாதிரி இந்த கடையை வந்துட்டு திருத்தி கொடுக்க போறீங்க அப்படி சொன்னால் எங்களோட டிஸ்பிளே திட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்க, நாங்கள் மறுபடியும் வந்து சந்திக்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணோம். நீங்கள் வந்துட்டு பிரதேச சபையில் வந்துட்டு பர்மிஷன் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
ஓ நான் ஆ.
அண்ட் வந்து இன்னைக்கு இந்த ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்த அந்த குடும்பத்துக்கு வந்து எங்களோட சார்பில் வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் இன்னைக்கு நாங்கள் காமிச்சிருந்த இந்த ஒரு காணொலியில் நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் நாங்கள் காணொலிகளை காண்பிச்சு பேசியிருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் அதையும் தாண்டி இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே.